Anuvavi Subramaniar திருக்கோயில் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெரிய தடாகம் என்ற இடத்தில் மருதமலை மலைத்தொடரின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது ஒரு மலைமேல் கோயிலாகும். சுமார் ஐநூறு படிகள் ஏறி செல்ல வேண்டிய இடத்தில் அமைந்துள்ளது. வரலாறு மற்றும் புராணக் கதைகள். இந்த திருத்தலத்தின் பெயர் அணுவாவி என்பது அணு, ஆஞ்சநேயர் மற்றும் வாவி, நீரூற்று என்ற சொற்களின் சேர்க்கையாகும். ராமாயண காலத்தில் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை இலங்கைக்கு எடுத்துச் செல்லும் போது இம்மலையை கடந்து செல்லும் போது தாகமாக உணர்ந்தார். அப்போது முருகப்பெருமானை வேண்ட அவர் தனது வேலால் மலைக்குள் குத்த அங்கிருந்து ஒரு நீரூற்று தோன்றியது. அந்த நீரால் ஆஞ்சநேயரின் தாகம் தீர்ந்தது. இந்த நிகழ்வின் நினைவாக இத்தலம் அணுவாவி என அழைக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பேரழிவில் கோயிலின் சுயம்பு மூர்த்தி மற்றும் ஐந்து புனித மாமரங்கள் அழிந்துவிட்டன. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு புதிய கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோயில் அமைப்பு மற்றும் சிறப்பம்சங்கள். மூலவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன், உபசன்னதிகள் விநாயகர், வீரபாகு, ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், அருணாச்சலேஸ்வரர், சிவன். மலை உச்சியில் ஒரு வற்றாத நீரூற்று உள்ளது. இது எந்த பருவத்திலும் வறண்டதில்லை. முக்கிய திருவிழாக்கள் தைப்பூசம், சூரசம்காரம், திருக்கல்யாணம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம். இந்த கோயிலில் திருமணம் மற்றும் குழந்தை பேறு வேண்டி பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். மேலும் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக நம்பப்படுகிறது. பயண தகவல்கள். கோயம்புத்தூர் நகரத்திலிருந்து சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் பெரியதடாகம் பகுதியில் இந்த கோயில் அமைந்துள்ளது. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஆனைகட்டி செல்லும் பஸ்ஸில் ஏறி அணுவாவி கோயில் பிரிவில் இறங்கி சுமார் இரண்டு கிலோமீட்டர் நடந்தால் கோயிலை அடையலாம். இந்த திருத்தலம் இயற்கை அழகு மற்றும் ஆன்மீக அமைதியுடன் கூடிய ஒரு புனித இடமாக விளங்குகிறது. பக்தர்கள் மற்றும் பயணிகள் இங்கு சென்று மன அமைதியையும் தெய்வீக அனுபவத்தையும் பெறலாம்.